ஹோட்டல் டேஸ்ட்டில் kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டக்குன்னு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை கண்டிப்பாக இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 சைஸ் பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுகளோடு செய்கிற kurma 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது மசாலா சேர்க்கலாம். நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க மிளகாய்த்தூள் தான் எடுத்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்து பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் திருவல் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் முந்திரியும் சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. முந்திரியை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆற வச்சுருந்ததையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுவும் எல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா கிரேவியை இது கூடவே சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விடுங்க. தண்ணி சேர்க்காததுனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. லோ ஃப்ளேம்லே வச்சு நல்லா கிளறி விடுங்க. நான் காரத்துக்காக இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நம்ம kurma நல்ல வாசனை சூப்பராக வருது. பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்து இந்த கொத்தமல்லி ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் இன்னும் ஒரு கொதி விடுங்க. அவ்வளவுதான், ஹோட்டல் சுவையில் அருமையான kurma ரெடி. இது நீங்கள் தோசைக்கு, இட்லி, சப்பாத்தி இது எதுக்குனாலும் தொட்டுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த செய்யும் முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.